வீரராகவன் ஐயா வணக்கம். ஜோதிடத்தில் எப்படி கேள்வி கேட் கேட்பது, எப்படி அதனை அறிந்து வாழ்க்கையில் நன்மையை பெற பெற வேண்டும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
ஐயா, ஜாதகத்தில் விதிக்கப்பட்ட விதியை மட்டும் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் விதியை மட்டும், என்னுடைய கர்மா என்ன, நான் எப்படி வாழ்வேன், எப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன், எப்படி வாழ போகிறேன், இவ்வளவுதான். உன்னுடைய வாழ்க்கையை வந்து இப்படி கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா கேள்வி, நான் என்னுடைய ஜீவனத்துக்கு, என்னுடைய உடலுக்கும் உயிருக்கும் என்னுடைய ஜீவனத்துக்கு நான் எந்த மாதிரி வாழ்கிறது, என்னுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி அனம் அமைப்பு இருக்குது, என்ன விதிக்கப்பட்டதோ அதை மட்டும் தெரிஞ்சுக்குங்க. விதியை மாற்றுறதுக்கு ஜோசியராலையும் முடியாது, கடவுளாலையும் முடியாது. இறைவன் தான் விதிக்கப்பட்டவன். விதியை தெரிஞ்சுக்கலாம், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். நீங்கள் அந்த விதியை அவங்க சொல்லுவாங்க, ஐயா இது மாதிரி உனக்கு வந்து ஜீவனம் பண்ணும், இது உழைச்சி தான் ஜீவனம் பண்ணுங்கும்போது நீ அந்த உழைப்பை கையாளணும். உனக்கு எவ்வளோ காலம், உனக்கு எந்த காலகட்டத்தில் நோய் வருங்கிறத அதை தெரிஞ்சுக்கலாம். உனக்கு எப்படிப்பட்ட மனைவி கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எப்படிப்பட்ட குழந்தைங்க கிடைக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். படிப்புங்கிறதெல்லாம் பொய். எதை வச்சு உனக்கு ஜீவனம் பண்ணுறதுக்கு வழி, உழைப்பா அல்லது உழைக்காத சோறு திங்கிறதா, இல்லை அடுத்தவங்கள்ட்ட இருந்து இந்த வட்டி வாங்கி பொழப்பு பண்ணுறதா, இல்லது நம்ம வாங்கி தொழில் செய்கிறதா, இல்லை நம்ம கமிஷன் அடிப்படையில் தொழில் செய்கிறதா, இப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் உன்னுடைய தொழிலுங்கிறது வந்து ஜீவனத்துக்கு வழி. உனக்கு எப்போ நோய் வரும், நீ எப்போ சோறு இல்லாமல் கஷ்டப்படுவ, உனக்கு எப்பப்போ விரயம் வருது, எப்பப்போ தனலாபம் வருது, இப்படிங்கிறது தான் சொல்கிறது தான் சாஸ்திரம். இதில் வந்து அக்யூரேட்லி யாராலையும் சொல்ல முடியாது. ஏதோ ஒரு அப்ராச்மெண்ட்டு தான் ஜோதிடம், அக்யூரேட்லி கிடையாது. எந்த ஜோசியராலையும் இது இப்போ நடக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு யூகம், அது உங்களுக்கு ஒத்து வந்தால் அவர் உங்கள் நல்ல ஜோசியர், உங்களுக்கு நல்ல ஜோசியர், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிங்க. அதனால் இது வந்து நீங்கள் இதுதான் கேள்விங்கிறத ஜனங்களுக்கு இன்னும் கேள்வின்னா என்னன்னு தெரியல பாவம். நீங்கள் கேட்டது அருமையான கேள்வி. கேள்வி கேட்குற தகுதி கூட ஜனங்களுக்கு இல்லை. சம்மந்தமே இல்லாமல் கேள்வி கேட்குறான், எனக்கு இந்த பொண்ணு கிடைக்குமா? டே, உனக்கு எந்த மாதிரி பொண்ணு கிடைக்கணுமோ அதுதான் விதி. அது விதியை விட்டுட்டு என்ன பண்ணுவான், என்கிட்ட கேட்டால் எனக்கு இப்படி படித்த பொண்ணு கிடைக்குமா, உத்தியோகத்தர் பொண்ணு கிடைக்குமா? இல்லைப்பா உனக்கு அடம் பிடிக்கிற மனைவி கிடைக்கும். அப்போ அடம் பிடிக்கிற மனைவி எனக்கு நல்ல மனைவி கிடைக்காதா? அது கிடைக்கக்கூடாதுன்னு விதி. ஆனால் அதை அவன் ஏற்றுக்கிற பக்குவம் இல்லை. ஜனங்களுக்கு யாருக்குமே உண்மையை ஏற்றுக்கிற பக்குவம் இல்லை. இதுதான் உண்மை. நன்றி.